வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை இலந்தை. இதோட தாவரவியல் பெயர் ஜிசிஃபஸ் மௌரிஷியானா. இதில் ரெண்டு வகையான இலந்தை இருக்குது, காட்டு இலந்தை, நாட்டு இலந்தை. அது மட்டும் இல்லாமல் சீமை இலந்தை அப்படின்னு ஒரு வகை இருக்குது. இந்த இலந்தையோட கொழுந்து, பட்டை, பழம், வேர் போன்ற அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக இருக்குது. இன்னைக்கு இதை மருத்துவத்தில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இதை மருத்துவத்தில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பட்டை, இலை, வேர் இதுக்கெல்லாம் என்ன குணங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த இலந்தையோட பட்டைக்கு என்ன குணம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த இலந்தையோட பட்டைக்கு துவர்ப்பி தன்மையும் வறட்சியை அகற்றக்கூடிய தன்மையும் இருக்குது. இந்த இலந்தையோட வேருக்கு பசியை தூண்டக்கூடிய தன்மை இருக்குது. இதோட இலைக்கு பெருங்கழிச்சலை நீக்கக்கூடிய தன்மையும் சொறி சிரங்கு இதை போக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. இந்த இலந்தையோட பழத்துக்கு சுவையின்மையை நீக்கக்கூடிய தன்மை, அது மட்டும் இல்லாமல் வாந்தி, உடல்ல ஏற்படக்கூடிய வலியை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த பழத்துக்கு இருக்குது. இப்போ இதோட குணங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதை மருத்துவத்தில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த இலந்தைய எருவாயில ஏற்படக்கூடிய கடுப்புக்கு எப்படி பயன்படுத்தலாம்னா, இந்த இலந்தை இலையை எடுத்துக்கலாம். அதை நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு எலுமிச்சை அளவு மோரில் கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா எருவாயில ஏற்படக்கூடிய கடுப்பு நீங்கும். நம்ம உடல்ல வெப்பத்தால் ஏற்படக்கூடிய பிணிகளை அகற்றுறதுக்கு இந்த இலந்தையோட துளிரை எடுத்துக்கலாம். இலந்தையோட துளிர் கூடவே பழம் இதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடல்ல இருக்க வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று அதனால ஏற்படக்கூடிய நோய்கள் தீரும். இந்த இலந்தையோட பட்டையையும் இலையையும் நம்ம அரைச்சு கொப்புளங்கள் மேலே வைத்து கட்டிட்டு வந்தோம்னா அந்த கொப்புளங்கள் எல்லாம் பழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வரும். காய்ச்சல் இருக்கிறவங்க இந்த இலந்தையோட பட்டையையும் இலையையும் கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரும்போது காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வரும். ஏன்னா இதில் ஆன்டிபைரட்டிக் அப்படிங்கிற ஆக்ஷன் இருக்கிறதுனால இது காய்ச்சலுக்கு ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான மருந்தாக இருக்குது. இந்த இலந்தையோட பழத்துக்கு கோழையை அகற்றக்கூடிய தன்மை இருக்குது. கோழைனா என்ன? ஒன்றுமே கிடையாது, சளியை போக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்போது இதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னா, இந்த இலந்தையோட பழத்தை எடுத்துக்கலாம். அதை உலர்த்திட்டு அதோட கொட்டையை நீக்கிக்கலாம். அந்த கொட்டையை நீக்கிட்டு அதை தினமும் சாப்பிட்டு வரும்போது உடலில் ஏற்படுற கோழையை அகற்றும் தன்மை இதுக்கு இருக்குது. இதே போலவே உலர்த்திய இலந்தையை எடுத்துக்கலாம். அதோட கொட்டையை நீக்கிட்டு அது கூட மிளகு வச்சு சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா செரியாமை எனப்படும் அஜீரணத்தை போக்கும் தன்மை இதுக்கு இருக்குது. அதே போல் பசி தீயை தூண்டும் தன்மையும் இதுக்கு இருக்குது. நம்ம உடலில் ஏற்படுற குத்தல் மற்றும் குடைச்சல், பெரியவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, என் உடம்பு ஒரே குடைச்சலாக இருக்குது, ரொம்ப குத்துது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னும் போது இந்த இலந்தையோட இலைகளை நம்ம பறிச்சுக்கலாம். அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வச்சு நம்ம குளிச்சுட்டு வரும்போது உடல்ல ஏற்படக்கூடிய குத்தல், குடைச்சல் போன்றவைகள் வந்து நீங்கும். இந்த இலந்தையோட பட்டைக்கு புண்களை நீக்கும் தன்மை இருக்கிறதுனால இந்த பட்டையை உலர்த்தி அரைச்சு புண்கள் மேலே தூவிட்டு வந்தோம்னா புண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டு வரும். மேலும் இந்த இலந்தையோட பழத்தில் வைட்டமின் ஏ மற்றும் சி போன்ற சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களும் இருக்குது. இதை தினமும் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது இந்த சத்துக்கள் எல்லாமே நிறைவாக கிடைக்குது. இந்த இலந்தை பழமானது எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம்தான். இது சீசனில் கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தி வந்தோம்னா உடலுக்கு நன்மையை தரும். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.